வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சில்க் சாரீக்கு நம்ம வந்து ஆரி போட டைம் இல்லை அப்படின்னாலும் ஒரு அவசர நேரத்தில் எப்படி வந்து அந்த ப்ளவுஸை ரொம்ப கிராண்டாக ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கஸ்டமர் வந்து ஒரு சில்க் சாரீ வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் உள்ள ப்ளவுஸ் வந்து இப்போதைக்கு தைக்கலை. இந்த ப்ளவுஸ் வந்து அந்த சாரீ மாதிரியே கொஞ்சம் ஜரிகையெல்லாம் நிறையா வந்திருக்கிறதுனால இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சாலும் அந்தளவுக்கு எடுப்பாக தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ப்ளைனாக வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பார்டரோட கலருக்கு சில்க் காட்டன் கிளாத்து தான் இது. இதில் தான் நம்ம வந்து நெக்கி ஸ்டோன் ஒர்க் வச்சு தைக்க போகிறோம். இந்த ஸ்டோன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி மாதிரியே இருக்கும். கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஆரி போடுறதுக்கு டைம் இருக்காது. ஒரு அவசர நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லேஸ் வந்து நம்ம வாங்கி வச்சு தைச்சிடலாம். இப்போ நான் வந்து தைச்சதை காமிக்கல உங்கள்கிட்ட. ரவுண்டு நெக்கு தான். இந்த பின்பக்கம் நல்லா அடித்து தையல் போட்டு திருப்பி எடுத்திருக்கேன். முன்பக்கமும் அதே மாதிரி அடித்து திருப்பிட்டு அந்த ஷோல்டர் வந்து பிசுறு தெரியாத அளவுக்கு ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முன்பக்கம், இடது பக்கம், வலது பக்கம் எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இந்த லேஸ் தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து 1 மீட்டர் 90 ரூபா பக்கத்தில் வருது. இது வந்து அந்த ஒரு பக்கத்தில் நெட்டு வந்து 1 இன்ச் அளவுக்கு அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வெளி பக்கத்தில் தான் இந்த ஸ்டோன் எல்லாம் ஒட்டி கொஞ்சம் நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து அந்த ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குது பாருங்கள், அது ஒரு 2 லேயர் மாதிரி வரும். அதுக்கு வெளிப்பக்கத்தில் கொஞ்சம் அந்த பூ டிசைன் மாதிரி கொஞ்சம் பிங்க் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் ஸ்டோன் எல்லாம் கொடுத்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்க நல்லா இருந்தது. இப்போ இதை வந்து நான் அந்த இடது பக்கம் இருக்குது பாருங்கள், அதில் இருந்தே நம்ம நார்மலாக லேஸ் ஒர்க் வச்சு தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தையல் போட போகிறேன். இது வந்து கொஞ்சம் தையல் போட முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் தான் நான் ஆரம்பிக்கவே செஞ்சேன். அந்த நெட்டு இருக்குது பாருங்கள், நெட்டை வந்து நல்லா உள் பக்கமாக மடித்து விட்டுக்கிடணும். நெட்டு வந்து 1 இன்ச் அளவுக்கு அந்த அகலமாக இருந்தது, அதை வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை இன்ச் அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். அது வந்து கொஞ்சம் பிடிச்சி தைக்கிற மாதிரி வரும். ஒரு சில இதில் கொஞ்சம் வித்தியாசமாக வரும், பைப்பிங் மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து அந்த நெட்டுக்கு அடுத்த பகுதியில் வந்து ஸ்டோன் தான் அப்படி 2 லேயர் ஒட்டிட்டு அதுக்கு வெளியில் தான் இந்த ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. அதனால் ஒரு ஐடியா பண்ணேன், இந்த ஸ்டோனுக்கு நடுவுலே நம்ம வந்து அப்படியே ஊசியே பொறுமையாக கொண்டு வந்து தையல் போட்டால் எப்படி அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் அது வந்து கரெக்டாக செட் ஆகிட்டு. இப்போ நம்ம டபுள் ஸ்டோன் லேஸ் எல்லாம் தைப்போம் பாருங்கள், அந்த நடுவுலே தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதில் வந்து தையல் போட்டேன். ஆனால் அந்த ஸ்டோன் லேஸ் வந்து கொஞ்சம் நல்லா கேப் நிறைய இருக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கேப் வந்து அந்தளவுக்கு இல்லை. இருந்தாலும் நான் வந்து ரொம்ப பொறுமையாக அந்த 2 ஸ்டோனுக்கும் நடுவுலே அப்படியே ஊசியை வந்து கொண்டுட்டு வந்து தையல் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம அந்த நெட்டை பிடிச்சும் தைக்க முடியாது, அந்த நெட்டு வந்து அப்படி தனியாக தெரியும். அதனால நம்ம இந்த மாதிரி நெக்கோட அளவுக்கு கரெக்டாக அந்த நெட்டெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு ஸ்டோன் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு வச்சு தைச்சிட்ருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, தையல் போட நல்லா இருந்தது. போன வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஸ்டோன் லேஸ் வச்சு அந்த ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சிருந்தேன். அது வந்து we neck தான் வந்து வச்சுருந்தேன். ஆனால் நல்லா அகலமான லேஸு. அது வந்து ரொம்ப பசையெல்லாம் கொடுத்து நல்லா திக்காக இருந்தது. மிஷினில் தைக்கவே முடியலை. ஊசி வந்து அப்படி கீழே போயிட்டு மேலே வரும்போதே பசையாக வரும். அதுக்கப்புறமா வந்து அடுத்த தையல் போடும்போது அந்த நூல் வந்து ஜாயிண்ட் ஆகவே செய்யாது, அந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அப்படி ஒரு சில நேரங்களில் வந்து லேஸ் ஒர்க்கெல்லாம் மாட்டிக்கிடும். ஆனால் இதில் வந்து அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து தைச்சி பார்த்தேன், தைக்கிறதுக்கு அழகாக இருந்து. சரி, நம்ம வந்து அப்போ பொறுமையாக அந்த ரவுண்டு நெக்கில் தச்சு எடுத்துக்கிடலாம் அப்படின்ட்டு தையல் போட்டுட்ருக்கேன். இப்போது நம்ம வந்து ஒரு பக்கத்தில் தையல் போட்டுருவோம். இந்த வெளியில் அந்த நல்லா வளைவு வளைவாக வந்திருக்கு பாருங்க, இதை வந்து கையால் தான் தையல் போடணும். நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நூல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி மேட்சிங்காக நூல் வந்து போட்டுட்டு அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல எல்லா இடங்கள்லையுமே பிடிச்சி பிடிச்சி தைக்கிற மாதிரி தான் இருந்து, ஒவ்வொரு முக்கில் மட்டும் நம்ம பிடிச்சி தைக்கிற மாதிரி வராது. எல்லா இடத்துலையுமே சுற்றி சுற்றி தையல் போடுற மாதிரி இருந்தது. நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து கொஞ்சம் அவசரமாக தைச்சிட்டு இருந்தேன். இதை தையல் போட்டு என் மகட்ட கொடுத்துட்டேன். இப்போ பிள்ளைங்க வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறதுனால இந்த வெளிப்பக்கத்தில் வரக்கூடிய அந்த தையல் இருக்குல்லையா, அதை வந்து நூல் வச்சு கையாலேயே வந்து தைச்சி முடிச்சிட்டா. அது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முடியலை. இப்போ நம்ம அந்த உள்பகுதியில் இந்த மாதிரி அந்த ஸ்டோனுக்கு நடுவில் தையல் போட்டோம். வெளிப்பகுதியில் வந்து ஹெம்மிங் பண்ணுற மாதிரி நூலால் வந்து தையல் போட்டுட்ருக்கணும். ஆனால் இதை விடையும் அதுதான் கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து இந்த ரவுண்டு எல்லாத்தையும் கவர் பண்ணணும். ஒரு இடத்துல கூட அது நீங்கி வெளியில் வரக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பார்த்து உள்பக்கத்தில் இருந்து நூலில் குத்தி குத்தி வெளியில் எடுக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செய்கிற மாதிரி இருந்தது. நம்ம அந்த கை ஊசியில் நூல் போட்டு இந்த பசை இருக்க இடத்துலலாம் குத்தி குத்தி எடுக்கும்போது நல்லா கை வேற வலிக்கும். அதனால இதை தைக்கிறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு. நம்ம வந்து இதுக்கு ரேட் எப்படி வாங்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து யோசிக்க தான் செய்வீங்க. இதோட லேஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளவுஸுக்கு ரவுண்டுக்கும் கையோட ரவுண்டுக்கும் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 மீட்ரு தேவைப்படும். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குகிற ரேட்டையும் கவனித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 100 ரூபாய்க்கு மேலே வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு இது வந்து உடனே அப்படியே ஒரு தையலை போட்டோம் கொடுத்தோம் அப்படின்ட்டு முடியக்கூடிய வேலையே கிடையாது. நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிற டைம் கிட்டத்தட்ட ஆயிடுது. இருந்தாலும் இதை விட மேலே அதுக்கு காசு எப்படி வாங்கன்னுட்டு தெரியலை. கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லாமே கவனித்து கவனித்து செய்கிற மாதிரி இருக்கும். வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பொறுமையாக அந்த லேஸை வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு விட்டு அடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அதுக்கு வெளிப்பகுதியில் வரக்கூடியது இன்னுமே வந்து விரிஞ்சு வரும் பாருங்க. அப்போது நம்ம ரொம்ப கவனமாக தான் அந்த ஊசியில் நூல் போட்டு தைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை புரியலை இன்னொரு வீடியோவில் காமிங்க அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. நான் வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கையால் எப்படி தைக்கணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுக்குறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து கையுமே நார்மலாக கொஞ்சம் ரவுண்டு கையிலே லைட்டாக ஒரு சென்டரில் மட்டும் ஏற்றி ஒரு தையல் போடுவோம்ல, அதே மாதிரி தையல் போட்டு திருப்பியிருந்தேன்.
அதுக்கும் இந்த லேஸை வச்சு தச்சு விட்டுட்டேன். இந்த வெளிப்பகுதியில் வரக்கூடியது எல்லாமே ஊசியில் தான் கொறுத்துருந்து. நான் முதலே சொல்லிட்டேன், இதோட அமௌண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி தான் ஆகணும். டைம் வந்து ரொம்ப ஆகும். நம்ம வந்து இந்த மாதிரி டைமில் ஆரி போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இந்த லேஸ் எல்லாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இது வந்து இந்த ஃபோனில் பார்க்குறத விட நேரில் பார்க்க நல்லாவே இருந்தது. கடைசியில் இதுக்கு ஒரு ரோப்பும் வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.